ஹாய் ஆல், நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் சயின்ஸ் படி ஒரு ரீசனோட பல விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டு இருந்தாலும் இறை சக்தி, இறைவன் நம்ம கூட இருக்கிறாரு அப்படின்ற விஷயமும் உண்மைங்க. இதை நான் பல நேரங்களில் உணர்ந்திருக்கேன், பார்த்துருக்கேன், கண் கூட கூட பார்த்துருக்கேன். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் போட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கேளக்கிய சித்தர் பற்றி தான் ஃபஸ்ட்டு வீடியோவே போட்டிருப்பேன், என்னுடைய அனுபவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே பயங்கரமாக திகிலான ஒரு அனுபவம். என் பக்கத்தில் ஒரு உருவம் உட்கார்ந்துருக்க மாதிரி, அதுவும் கரெக்டாக நைட்டு 11:30 மணிக்கு அந்த சந்தன வாசம். அது மட்டும் கிடையாது, நான் தூங்கவே இல்லை. ஒரு 15 நாள் கிட்டத்தட்ட தூங்கவே இல்லை. பகல்லையும் எனக்கு தூங்க முடியல. ஏன்னா பகல்லையும் என் கூட யாரோ ஒரு நடமாடுற மாதிரி அந்த வத்தி வாசனை, சந்தன வாசனை, இப்படி பல விஷயங்கள் என்னை சுற்றி நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதில் ரொம்பவே நான் பயந்து போய் என்னால் தூங்க முடியல. கண்ணை மூடினாலே என் பக்கத்தில் ஏதோ ஒன்று உட்காந்துருக்கு அப்படின்ற மாதிரி, என்னடா திடீர்னு இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்து போய் தான் இருந்தேன். உண்மையாலுமே 15 நாள் தூங்காமல் இருந்தால் எப்படி இருக்கும், பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்தேன். எனக்கு தூக்கத்துக்காக நான் ஏங்குறேன். தயவுசெய்து நான் வந்து கேளக்கிய சித்தர் வீடியோ பார்த்துட்டு அதை வந்து ஒன்றுமே பண்ணல. நான் இங்கே உட்காந்து ஹாலில் தான் உட்காந்துருந்தேன். சாமி ரூமில் போய் விளக்கெலாம் கூட ஏற்றலை. நான் இங்கே ஹாலில் உட்காந்து கேளக்கிய சித்தர் ஐயா நமக அப்படின்னு சொல்லிட்டு மட்டும்தான் சொன்னேன். அதுவும் ஒரு 21 தடவை சம்திங் தான் நான் சொன்னேன், 108 தடவை கூட சொல்லலை. எனக்கு ஏதோ ஒரு உருவம் அன்றைக்கி நைட்டே என் கண்ணு முன்னாடி தெரிஞ்சுது. இது வந்து சயின்ஸ் ரீதியாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம பிரெயின் வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கண் முன்னாடி கொண்டு வருமா. இப்படி பல விஷயங்கள் எதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏஞ்சல் நம்பர்ஸ். இப்போ நம்ம ஏஞ்சல் நம்பர்ஸை பற்றி நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம கண் முன்னாடி அந்த 111, 11 11, 777, 33 33, இல்லைனா 333, இந்த மாதிரி நிறைய எண்களை அன்றைக்கி நாள் ஃபுல்லாக பார்ப்போம். இல்லை ஒரு வண்டியை பற்றி நினச்சோன்னா அந்த வண்டி நம்ம கண்ணு முன்னாடி நிறைய போகிறத பார்ப்போம். இது டெக்னிக்கலாக எப்படி சொல்லுவோம்னா, நம்ம பிரெயின் வந்து நம்மளுடைய மனசுக்கேற்ற மாதிரி செயல்பட்டு கண் முன்னாடி காட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். இது ஒரு பக்கம் இருந்தால் கூட சில விஷயங்கள் நம்ம காதில் கூட விழுது அப்படின்னும் போது அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, உணர முடியுது நமக்கு. எனக்கு வந்து கேளக்கிய சித்தரையா பற்றி நான் பார்த்துட்டு வீடியோஸ் பார்த்துட்டு அப்புறம் கண்டினியூஸாக அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நிறைய பேர் எனக்கும் அந்த மாதிரி உணர்வு வருது அப்படின்னா கொஞ்ச நேரம் நான் ட்ரை பண்ணது தான். அதுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி அடுத்த நாள்லேருந்து தூக்கம் இல்லாமல் 11:30 மணி 12 மணிக்கெலாம் ஒரு மாதிரி கொலுசு சத்தம், சந்தன வாசனை அந்த மாதிரிலாம் இருந்தது. யாரோ என்னை சுற்றி நடமாடுற மாதிரி நமக்கு தெரியும்ல, நம்ம கண்ணை மூடினா கூட நம்ம பக்கத்தில் யாராவது நின்றுட்டு இருந்தால் நமக்கு அந்த ஒரு இன்ட்யூஷன் தெரியும்ல, அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். ஸோ அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, இந்த மாதிரி நம்ம யாரெல்லாம் வந்து பெருசாக லா ஆஃப் அட்ராக்ஷன் கனெக்ட் ஆகுறாங்களோ அப்போ இந்த சித்தர்கள் சீக்கிரமாக கனெக்ட் ஆவாங்க அப்படின்ற விஷயமும் எனக்கு புரிஞ்சுது. அப்போ நான் போய் முருகன்ட்டு தான் சொன்னேன், முருகா தயவுசெய்து என்னை பயமுறுத்துகிற மாதிரியே இருக்குது, இது சித்தராக இருந்தால் கூட எனக்கு பயமுறுத்துகிற மாதிரி இருக்குது, என்னால் தூங்க முடியல, 15 நாளாக நான் தூங்கவே இல்லை, எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எனக்கு கஷ்டமாக போச்சு.
வெளியிலையும் சொல்ல முடியல, இதை சொன்னாலும் யாரும் நம்புவாங்களான்னு தெரியல, நீ தான் கற்பனை பண்ணிக்கிறேன்ற மாதிரி சொல்லுவாங்களோன்ட்டு. அதுக்கப்புறம் நான் திருச்செந்தூர் போயிட்டு வந்தேன். திருச்செந்தூர் போகும்போதே நான் சொல்லிட்டேன், முருகா நான் உன் சன்னதிக்கு வரேன், நான் வந்து நான் நிம்மதியாக தூங்கணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிட்டு போனேன். அங்கே ஹோட்டலில் ரூமில் அன்றைக்கி தான் ரொம்ப நல்லா திருப்தியாக தூங்கினேன். அப்புறம் போயிட்டு வந்துட்டு அதுலேருந்து கேஷுவலாக ஆகிடுச்சு. எனக்கு எந்த அந்த ஒரு இதுவும் வரலை. அதை பற்றி வீடியோ போடும்போது நிறைய பேர் நாங்களும் அந்த மாதிரி உணர்ந்தோம், சத்தம் கேட்டோம், அந்த மாதிரி பட்டர்ஃப்ளை வந்துச்சு, வத்தி வாசனை வந்துச்சு, சந்தன வாசம் வந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் என் நம்பருக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. சில பேருக்கு பயமுறுத்துகிற மாதிரி எனக்கு இருந்த மாதிரியே ஃபீல் ஆச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக சித்தர்கள் வந்து கனவுல வந்தாங்கன்னா நமக்கு வந்து ஒரு மாதிரி திருப்தியாக இருக்கும். கனவுல வந்து ஏதோ ஒன்று அருள் சொல்கிறாங்க அப்படின்னு, கூடவே ஏதோ ஒன்று நம்ம கூடவே இருக்குது அப்படின்னா அது என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு பயம்தான் எனக்கு உண்டாச்சு. அதுக்கப்புறம் நான் நார்மலாக ஆகிட்டேன். இப்போது ரீசெண்டாக என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாங்கள் திருச்செந்தூர் போனோம். எதுக்காக அப்படின்னா எங்கள் அம்மாவுக்காகவே நான் மெயினாக கூப்பிட்டு போனேன். ஏன்னா எங்கள் அம்மா உடல் ரீதியாக ரொம்பவே ரொம்பவே சஃபர் ஆகியிருந்தாங்க. அவங்க நிறைய இஷ்யூஸ், ஃபேமிலி இஷ்யூஸ் நிறைய போயிருந்தது. அதனால் அவங்களுக்கு இப்போது கிட்டத்தட்ட அவங்க பாடி நிறையவே அஃபெக்ட் ஆகிடுச்சு. இது நான் எல்லாருக்குமே சொல்கிறது தான், ஃபேமிலியில் இஷ்யூ போச்சுனால பாடியில் பயங்கரமான ஒரு ப்ராப்ளம் ஆகும்னு அதே ரீசன் தான் எங்கள் அம்மாவுக்கும் ஆச்சு. சரி, அவங்கள சமாதானப்படுத்தணுன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் பெருசாக அவங்களுடைய ஏஜுக்கு அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க இருக்க மாட்டாங்கன்னு தெரியும்ல. அவங்க ஒரு மாதிரி கொஞ்சம் பழங்காலத்து அதெல்லாம் பிலீவ் பண்ணுறவங்க, அவங்களெல்லாம் நம்ம பெருசாக சொல்லி சேஞ்ச் பண்ண முடியாது சயின்ஸ் படி. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் முருகன் அந்த மாதிரி சொல்லி அவங்கள திருச்செந்தூர் கூப்பிட்டு போனேன். அங்கே ஒரு மிராக்கள் நடந்துச்சு. நாங்கள் ஆக்சுவலாக மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி தான் போயிருந்தோம். அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கூட்டம், எல்லாருமே பயமுறுத்தியிருந்தாங்க. நாங்களாம் போய் பார்க்க முடியாமல் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி. மாட்டுப்பொங்கலுக்கெலாம் நாங்கள் போய் பார்க்கவே முடியல, அவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மாதிரி. நாங்கள் வந்து ஆக்சுவலி ஒரு ரெக்கமெண்டேஷனில் போயிருந்தோம், ஒரு விஐபி தரிசனம் ரெக்கமெண்டேஷனில் போயிருந்தோம். அது கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு ஆசிலேஷன்லேயும் போயிருந்தோம். அடடா, போய் நம்ம அங்கே நிற்கிறது பிரச்சனை கிடையாது. இப்போ நான்லாம் கூட நின்றுடுவேன், ஆனால் அவங்க வயசானவங்க நிற்க முடியாது. எங்கள் கூட பாட்டியும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களாம் நிற்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறது, கடவுளே முருகா நீங்கள் தான் காப்பாற்றணும், உங்களை நம்பி தான் கூப்பிட்டு வந்திருக்கேன் அவங்கள அப்படின்னு நினச்சி நான் வேண்டிட்டு அங்கே போகிறோம். அப்புறம் ஏற்கனவே நாங்கள் பெர்மிஷன் கேட்ட மாதிரி அந்த விஐபி தரிசனம் வந்து எங்களுக்கு கிடச்சிது. போய் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் உள்ளே போய் சாமி பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு. ரொம்ப சூப்பராக சாமி தரிசனம் கொடுத்துருந்தாங்க. நான் ரொம்பவே எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. எவ்வளோ பேர், எவ்வளோ ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே கூட்டத்தில் நின்றுட்டுருக்காங்க, அவ்வளோ வேர்வையில் நின்றுட்டுருக்காங்க, க்யூவில் நின்றுட்டுருக்காங்க. மழை வேறு அன்றைக்கி தூரிச்சு. இதையும் தாண்டி எனக்கு ஒரு அருள் கொடுத்துருக்காரு பாரு, ஓகே நீ என்னை நம்பி வந்துட்ட வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போய் ரொம்ப சூப்பரான ஒரு தரிசனம் கொடுத்துருந்தார் முருகர். எங்கள் அம்மா அதுக்கு முன்னாடி அவங்களும் முருகர் கும்பிடாதவங்க, இப்போது அவங்க ரொம்ப சீரியஸாக கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போது எங்கள் தம்பி அண்ணெல்லாம் வெளியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அம்மா மட்டும் தனியாக இருக்காங்க, அப்பா இருக்கார்.
இப்போ இவங்களுக்கு இப்போ உடல் ரீதியாக இருக்க ஒரு பிரச்சனை இருக்குன்னொடனே ஒரு மாதிரி தனிமையே அவங்க இருந்தாங்களாம். திடீர்னு ஒரு நாள் நான் சொல்லி சொல்லி விளக்கேற்ற ஆரம்பித்தாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் அவங்க காலையில் எழுந்து சாமி கும்பிட ஆரம்பித்தாங்க. நான் கிளாஸில் ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் சொன்னால் அவங்க எந்த அளவுக்கு மனதளவில் அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு தெரில. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்பிரிச்சுவலாக விளக்கேற்றி நீங்கள் வந்து நன்றி சொல்லுங்கள், உங்கள் கூட கடவுள் இருக்க மாதிரி நினச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க அது ஒரு 10 நாள் பண்ணிகிட்டே இருந்தாங்க. 11வது நாள் திடீர்னு பாட்டி பாட்டி அப்படின்னு ஒரு குழந்தையோட குரல். குழந்தை மீன்ஸ் என் பையன் அங்கே போவான், அவங்க அங்கே வீட்டில் தங்கியிருப்பான். ஆனால் அன்னைக்கு நீங்கள் எங்கள் வீட்டில் தான் இருந்தான். ஸோ என் பையன் வாய்ஸ்லேயே அவங்களுக்கு கணீர்னு விளக்கேற்றி கும்பிடும்போது பாட்டி இங்கே தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு திக்குன்னு தூக்கி வாரி போட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த குரல் காணா போயிடுச்சு அப்படின்றாங்க. எனக்கு ஃபோன் பண்ணி அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி வாய்ஸ் கேட்டுச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சில நேரங்களில் இது நடக்கும். நம்ம வந்து என்ன தான் நம்பாமல் இருந்தால் கூட நம்மளுக்கு உணர்த்துறதுக்காகவே அந்த இறை சக்தி நம்ம கூட இருக்கிறது ப்ரூவ் பண்ணி காட்டும். எங்கள் அம்மா ஒரு கேள்வி கேட்டாங்க, நம்ம கூட முருகர் இருக்கார், நம்ம கூட இறை சக்தி இருக்குது, ஆனால் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கர்மான்னு ஒன்று இருக்குது. நம்ம முன் ஜென்மத்து கர்மாவில் அவ்வளோ வேலை செஞ்சுருப்போம். தேவையில்லாத எல்லா வேலைகளுக்கும் நம்ம இப்போது இந்த ஜென்மத்தில் அதனுடைய கர்மாவின் பலன் அனுபவிச்சு தானே ஆகணும். அது எப்படி ஈஸியாக தப்பு செஞ்சுட்டு எல்லாருமே வந்து மன்னிப்பு கேட்டுட்டா விட்டுருவாங்களா? அந்த கர்மா கழியணும்ல, நம்மளால் அடுத்தவங்க வந்து வருத்தப்பட்டிருப்பாங்கல்ல, அதனுடைய வெளிப்பாடு நமக்கு கர்மா தானே. அதை நம்மளும் என்ன அழுது இல்லை புலம்பி இல்லை மன ரீதியாக உடல் ரீதியாக பண ரீதியாக இப்படி தானே கழிச்சாகணும். இதனால தான் நம்ம அனுபவப்பட்டுட்ருக்கோம். நீங்கள் யார் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்ம கூட கடவுள் வந்து கைவிட்டுட்டாரோ அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்கள் எண்ணங்களை மாற்றுங்க. கடவுளும் கொடுக்க தயாராக தான் இருக்காங்க. ஸோ உங்கள் எண்ணங்களை நல்ல எண்ணங்களாக மாற்றுங்க. கண்டிப்பாக லா ஆஃப் அட்ராக்ஷனும் கடவுளும் சேர்ந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டியதாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அண்ட் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் கிளாஸில் ஜாயின் பண்ணணும் நெக்ஸ்ட் பேட்ச் அப்படின்னா நீங்கள் இப்போவே கூட ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நாளைக்கு சண்டே 2 மணி நேரம் ரிலேஷன்ஷிப் ஒர்க் ஷாப் நடக்குதுங்க. கணவன் மனைவி பிரச்சனை இல்லை காதல் இல்லை வீட்டில் ரிலேஷன்ஷிப் பிரச்சனை அப்படின்னாலே நீங்கள் இந்த மாதிரி டெக்னிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி அதை எப்படி ஹீல் பண்ணலாம் அப்படின்ற மெத்தட்ஸ் எல்லாமே சொல்ல போகிறோம். அண்டு மணி அட்ராக்ஷன் கிளாஸும் வந்து 21 days class இருக்குது. அதுக்கு வேணும்னாலும் நெக்ஸ்ட் பேட்சுக்கு நீங்கள் இப்போவே கூட ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலிமா காண்டாக்ட் பண்ணலாம். அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.